அதெல்லாம் நீங்கள் பிடுங்கவே முடியாது. என்ன பள்ளையும் பறையெல்லாம் மியூசிக் போட விட்டான்ட்டான்.
போவே எல்லாருக்கும் ஸ்ரீதேவி மேல கண்ணு.
ஆமாம், ரஜினி கல்யாணம் பண்ணணும்னா முடியாதுட்டா அயோக்கிய பிரச்சனை.
சரி, ஏன் இளையராஜா அந்த காப்பிரைட் கேட்டு எல்லாரையும் பிரச்சனை பண்றாரு?
அதெல்லாம் முட்டா.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
நிகழ்ச்சியில் இயக்குனர் சிகரம் பாரதி ராஜா வந்துள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
வயசானாலும் ஸ்டைல் மாறல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
ஏன் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா. ஏன் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா.
ஒரு தடவை சொல்லுங்க.
ஏன் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா.
அண்ணா கடையோட முழுசா சொல்லுங்க.
My India. நாலாம் கிளாஸ்ல எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, கோகிலா கோகிலான்னு.
என்ன லவ்வா? அண்ணே ஆளை விட்டுறண்ணே, இந்த பொண்ணையும் நான் லவ் பண்ணல அண்ணே.
எல்லாம் எங்க இருக்காங்களோ போயிருப்பாங்க பேரன் பேத்தி.
மனசார விரும்புனீங்களா? மனசார விரும்புனீங்களான்னு கேட்டேன்.
ஆமா.
இந்த காதல் பாத்தியா எப்படி ஆயிட்டான் பாரு. ஏன் சிரிக்கிறான்னே தெரியல. தயவு செய்து சொல்லி தொலையேண்டா. ம்
சொல்றேன்.
சினிமாவில் காட்டுறீங்கல்ல லவ்,
நீங்க காட்டுவீங்களே.
டேய், இதான் ஜாக்குன்னு ரொம்ப லந்து பண்ற நீ, இது தப்பு.
இதுலயே ஊறி போய் லவ்ங்கிறது என்னங்கிறது அப்பதான் தெரியும்.
பெருசு, உனக்கு இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
காதலுக்கு வயசு முக்கியம் இல்ல நண்பா, மனசுதான் முக்கியம்.
ரத்தம் ஆயிடுச்சு சட்டையில் அஞ்சாம் கிளாஸில். அது பார்த்து நேராக வந்து அதுதான் அதெல்லாம் தொடச்சி விட்டுச்சு.
கோகிலா இல்லை வேற, எத்தனை
இது வேற. சரசு.
ஐயா, என்ன சொல்ல இப்படி பண்ணிட்டீங்க?
எப்படி பண்ணிட்டேன்? எப்படியா பண்ணிட்டேன்?
கோகிலா சரசு
ரெண்டு பேரையா சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
அப்புறம் நடிகன் தான்.
ஆமா,
பொண்ணுங்க கூட டூயட் பாடணும், ஆடணும், பாடணும்.
இன்னும் அப்போ கொஞ்சம் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
யார் யாரு
அவங்க இருக்காங்க.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
சொல்லுங்க சும்மா.
ஒருத்தங்க இருந்தாங்க, எதுக்கு இன்னைக்கு பேரன் பேத்தியோட இருக்கா, அவளை போய் சொல்ல முடியுமா?
டேய், உங்களுக்கு சொன்னா புரியாதா? என்ன புரியுனா? அது என்ன உங்க அத்தை பண்ணா மாமா பண்ணடா?
அதையும் தாண்டி
புரியல.
ம், என் லவ்வர் போதுமா?
காதல் வேலை செஞ்சிருக்கு. அப்போ இப்ப கூட காதலிக்கிறீங்க. வீட்டுல வீட்டுல பிரச்சனை ஆயிடும்.
எல்லாருக்கும் தெரியும்.
சரி, இப்ப அந்த பொண்ணை பாத்தீங்களா?
அந்த பொண்ணு நேத்து தானே கீழே பார்த்தேன். பார்ட்னர் பார்ட்னர், அந்த பொண்ணுக்கும் எனக்கும் நீ தான் மாமா. புரிஞ்சுக்காம பேசாத பார்ட்னர்.
யார் நானு?
அவங்க உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
என்னை லவ் பண்ணவே இல்லை சார்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு.
குளிக்கும் போதெல்லாம் பார்த்தவர், இல்ல சைடுல பார்த்தவர் இவர் தான் தெரிஞ்சிருக்கும்ல, சைட் அடிச்சு தெரிஞ்சிருக்கும்ல.
சரி, கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கும்.
நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சீங்க சைட்டு.
ஊருக்கு என்ன பாரதி ராஜா, ஆனா காதலிக்கு சின்னசாமி தான்.
அப்படி இருந்து போயிடுச்சு.
நீங்க சின்னசாமி, அவங்க பேரு
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
எனக்கு தெரிஞ்சு இண்டஸ்ட்ரியிலேயே மறைக்காம சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒரே ஆள் நீங்க மட்டும்தான் எனக்கு தெரியும். சரி, ஓப்பனா சொல்லிட்டீங்க.
போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கடா. டேய், இன்ஜினியரிங் தவிர எது வேணா படிக்க வைங்கடா. போடா போடா.
அதுக்கப்புறம் பெண்களை பார்த்துருக்கேன், நேசிச்சிருக்கேன், லவ் வராது.
உங்க ஒய்ஃப் கிட்டே வந்திருக்காது.
இல்லைன்னு
அதான் நான் சொல்றேன், உங்க ஒய்ஃப் கிட்டே வந்திருக்காது லவ்.
மன்னா நீங்க கிளம்புங்க அண்ணா, குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா.
இன்னைக்கும் நீங்க வாழ்க்கையில என்ன சாதனை பண்ணாலும் அந்த பேர் என்ன சொன்னீங்க? முதல் காதல் உண்மையான காதல். பாத்தீங்களா, நீங்க என்ன சொன்னீங்க? அந்த காதல் என்னுடைய மனைவி கிட்ட கூட வரலன்னு சொன்னீங்க இல்லையா?
பத்த வச்சிட்டல, இப்ப குளிருமே உனக்கு.
அதெல்லாம் நீங்க புடுங்கவே முடியாது.
உங்க காதலி லலிதா தானே?
அதெல்லாம் எப்படி தெரியும்?
Plastic open.
பிடிக்கும், இவ்வளோ பிடிக்கும், லலிதாவை பிடிக்கும், லலிதாவை பிடிக்கும், லலிதாவை பிடிக்கும். வேற போலாம்.
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
என்ன இளவு பாலிசோ?
ஒய்ஃப் அப்படி ஃபீல் பண்ணிக்க மாட்டாங்க. உனக்கு அந்த வயசுல அடங்க மாட்டியா நீ? அந்த வயசுலயே பொண்ணு கேக்குது அவங்க. சின்ன வயசுல அடிக்கடி இருப்பாங்க இல்லையா?
லவ் ஃபெயிலியரா? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
யோசிக்கிறவங்க நேசிக்க மாட்டாங்க, நேசிக்கிறவங்க யோசிக்க மாட்டாங்க. டக்குன்னு சொல்லுங்க, என்ன சொன்னாங்க அம்மா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆனா உங்க மனைவி பாக்கியசாலி. இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கணவனாக கிடைச்சது பாக்கியசாலி.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
ஆனா உங்க மனைவி பாக்கியசாலி.
நேற்று பார்த்து நேசித்தது இல்லப்பா, அதுக்கு முந்தைய ஒரு பெண்ணை பார்த்து நேசித்தது தவறா? முதல் முறையாக ஒரு பெண்ணை பார்த்து நேசித்தது காதலா? எது காதல்?
அடா அடா அடா, என்ன டயலாக்டா! ஏன்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி எழுத கத்துக்கங்கப்பா.
ஆக மொத்தத்துல நீங்க உங்க மனைவியை காதலிக்கல.
இல்ல, அது மட்டும் உண்மை.
எப்படி காதலிக்க முடியும்? ஏற்கனவே ஒரு பொண்ணு காதலிச்சாச்சு, மறுபடியும் எப்படி காதலிக்க முடியும்? அது முடியாது.
நீ எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா. நீ யாரா, எங்க இருந்துடா வர்ற? உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்டா. கண்ணை மூடிக்கோ.
இல்ல ராஜா, அவங்க அப்பா கிறிஸ்டின் இல்ல, அவங்க குடும்ப கிறிஸ்டின் குடும்பம் ஆயிடுச்சு.
அவன் கோவப்படுவான் அவர்கிட்ட.
பாத்தீங்கன்னா
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியல நீங்க?
கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியில கஷ்டப்பட்டு கம்யூனிஸ்ட் கட்சியால வளர்ந்த இளையராஜா ஆனா ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டார், இந்த பிஜேபி கூட.
அதை பத்தி சொல்லவே மாட்டோம்.
வருமா வேணாமான்னு யோசித்தேன். ஏன்னா வந்தா எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்களே, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, சரி வருவான், என்னதான் அது என்ன எல்லாத்தையும் பார்த்துட்டோம், இதையும் பார்த்துருவோங்க.
இந்த கம்யூனிஸ்ட்ல இருந்தோம்னு சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டாரு. மோடியை பாராட்டினார்ல, அது தப்பு பண்ணிட்டார்.
எனக்கு பிடிக்காது சார்.
கதையை இப்பதான் ஆரம்பிக்கிறேன்.
Wait and watch.
சாதி மதம் இனம் பேதமின்றி பெருசா பார்த்தாங்க. இவர் போயிட்டு மோடியை பாராட்டி அம்பேத்கரும் மோடி ஒண்ணுன்னு சொல்லி
அதுதான் அங்கதான் தப்பு பண்ணான்.
உங்களுக்கு கோவம் வந்துச்சு இல்ல அப்போ?
உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா நான் ஆல்ரெடி அடிச்சிருக்கலாம், இல்லை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்கலாம். எதுக்கு சார் அந்த பொண்ணுகிட்ட கொத்து விட்டீங்க?
ஏன்
எனக்கு கஷ்டமா இருக்கு தலைவரே. இளையராஜா அப்பெல்லாம் எப்படி இருந்தாரு, துரு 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 துருன்னு சிரிச்சுக்கிட்டு. இப்போ என்னதான் பணம் பதவி பெருசா வந்தாலும்
எல்லாம் வந்தாலும் அவனுக்கு அந்த இது போவான் சார்.
என்ன நண்பா இப்படி பேசிட்ட? இதெல்லாம் நீ உருவாக்குனது தானடா, ஒன்றுடா அதெல்லாம்.
அந்த ஒரு ஆணவம் வந்துச்சு தலைவருக்கு.
சினிமாவெல்லாம் நான் தானே கூப்பிட்டு வந்தேன்.
சரி போட்டோம்.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
நான்வெஜ் நல்லா சாப்பிடுவோம். இப்பதானே எல்லாம் நின்று போச்சு.
இப்போ பிராமின் மாதிரி இருக்கிறாரு.
ஐயர் ஆயிட்டான்.
ஐயர் ஆயிட்டாரு ஆயிட்டாரு ஆயிட்டாரு. நம்ம இளையராஜா இல்ல.
ஏன்டா மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க? அதான் காசு வராது தெரியும்ல, அப்புறம் என்ன?
கங்கை அமரன் இளையராஜா எல்லாரும் வந்தாங்கல்ல, தங்கறதுக்கு இடம் யார் கொடுத்தாங்க?
நான் தான்.
என்ன தலைவர்?
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
பள்ளி பறையெல்லாம் மியூசிக் போட விட்டான்ட்டான்.
யாரு?
நான் யார் உயர் ஜாதியில் சினிமாவில் இருந்தாங்களோ அவங்க.
ஓஹோ, அன்னைக்கு ஆதிக்கம் செலுத்தினவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஜாதி மதம் பணக்காரன் ஏழை எல்லாம் ஒன்னா நினைங்கப்பா. அந்த காலத்துல கேட்டு பையங்க வச்சுட்டு போயிட்டாங்க ஜாதி மதம்னு.
இல்ல பறையெல்லாம் சொல்லிட்டு வளர்ந்து காமிக்கிறேன் பாரான்னு வளர்ந்து காமிச்சார் பத்தியா இளையராஜா. ஆனா கடைசியில போயிட்டு மோடியும் அம்பேத்கர்.
அதுதான் எனக்கும் புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
போவே எல்லாருக்கும் ஸ்ரீதேவி மேல கண்ணு.
ஆமா, ரஜினி கல்யாணம் பண்ணணும்னா முடியாதுட்டா, கமல் கல்யாணம் பண்ண முடியாது
முடியாது.
அட தத்தியம் பிடிச்ச போக்கான், என்ன மேல இருக்கான் பாருங்க.
அயோக்கிய பசங்க.
சரி, ஏன் இளையராஜா அந்த காப்பிரைட் கேட்டு எல்லாரையும் பிரச்சனை பண்றாங்க?
அதெல்லாம் முட்டா. எப்படி அவன் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூசர் அவன் செலவில் பாட்டு எடுக்கிற, அதை எப்படி உனக்கு ரைட்ஸ் ஆகும்?
அண்ணே நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.